விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரமாக போறார். ஏற்கனவே சனி பகவான் வக்ரமாக இருக்கு. உங்க ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய இறுதியில் நீச்சமாக போறார். சூரியனும் நீச்சம். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியான செவ்வாய் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். குரு பகவான் வக்ரம் பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். சனி பகவானும் வக்ரம் பெற்று உங்க ராசியை பார்க்குது. அப்ப எப்படி இருக்கும்? ஒரு மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு தன்மையே இருக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இதை செய்தால் நல்லா இருக்கா, அப்படி என்ன ஒரு குழப்பம் என்பது இந்த மாதத்தில் இருந்து கொண்டிருக்கும். செவ்வாயும் போய் உங்க ராசிநாதன் செவ்வாயும் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்போ எட்டுல மறையும் போது என்ன ஆகும்? ஒரு மாதிரியான தன்மை, விடை கொடுக்க முடியாத தன்மை இருக்கும். கோபம், ஆக்ரோசம் என்பது இயல்பாகவே வெளிப்படுத்தக்கூடிய தன்மை. ஏன்னா சனி பார்க்குதா, அப்போ ஒரு மாதிரி பிடிவாத தன்மை இருக்குமா, ஒரு டல்னஸான தன்மை இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து அமருகிறார், பாக்கியஸ்தானத்தில் வந்து அமருது. நல்ல விஷயம்தான். ஆனால் அங்கே நீச்சமாக போகிறார். ஸோ என்ன இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பம் இருக்கும். அப்போ கணவனாக இருந்தால் மனைவி பேச்சை கேட்டும், மனைவியாக இருந்தால் கணவன் பேச்சு கேட்டும், அல்லது இருவருக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி எந்த முடிவெடுத்தாலும் ஒரு அதாவது ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுப்பது நல்லது என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள் இந்த மாதம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. பத்துக்குரியவன் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த பதினோராம் அதிபதி உச்சபலத்தோட வலிமையாக இருக்கும்போது தொழில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, பெரிய ஒரு பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் போய் நீச்சமாகிறார். அதாவது பத்துக்குரியவன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து நீச்சம். நீச்சம் என்றால் என்ன? தியானத்தில் இருப்பதை போல அப்படியே ஒரு மாதிரியான தன்மை. தியானம் அப்படிங்கிறன நீச்சம் என்னென்ன கொஞ்சம் வலு குறைந்தது. அப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். தேவையில்லாத விஷயங்களுக்கு போகக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. இல்லை ஒரு வேலையில் இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதன் சொல்படி நடந்து கொள்வது சிறப்பு.
ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்களா, அதை ஏற்று நடந்து கொள்வது நல்லது. அல்லது வேலை மாறலாம் அப்படின்னு திடீர்னு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்றேன்னா, பத்தாம் அதிபதி நீச்சமாகிறார். நீச்சம் என்றால் வலு குறைகிறதுன்னு அர்த்தம். ஸோ இந்த விஷ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலையை உங்களால நீங்கள் இழக்கக்கூடாது. ஏன்னா உங்க ராசிநாதனும் அவரே, ஆறாம் அதிபதி அவரே. அப்போ நீங்கள் நீங்களே கெடுத்துக் கொள்வீர்கள். சில பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் வேற யாரும் இல்லை, நீங்களே எதையாவது செஞ்சு நீங்களே மாட்டிக்கொண்டு நீங்களே அதுக்கு சொல்யூஷன் எடுத்து நீங்களே ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்கி கொண்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதம் வேலை இருக்கா அப்படியே போகட்டும், அதன் பிரகாரம் அப்படியே விட்டுருங்க, அதுதான் நல்லது. தொழிலில் அபிவிருத்தி செய்யணும், மூலதனம் போடணும், கடன் வாங்கணும், இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போயிருக்கார். அப்போ கடன் கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதனால் என்னென்னா கடன் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வேலை தொழில் முன்னேற்றம் சார்ந்த விஷயத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் கொண்டு போவது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என இரண்டுக்குரியவன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதாவது உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். வாக்கு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருப்பது நல்லது என்பதை மனதில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். தைரிய வீரியங்கள் என்பது இருக்கும். அப்போ எட்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். அப்ப சகோதர வகையில மட்டும் கொஞ்சம் கவனம் விட்டு கொடுத்தும் அல்லது கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும். இல்லைன்னா என்னாகும், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகளை அது உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் பிரயாணங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது வேலையில் சில அழுத்தம் பிரஷர்கள் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த புதன் பகவான் புத்திசாலித்தனத்துக்குரிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைந்தாலும் எட்டுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்துல இருப்பது நல்லதல்லவா? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். அதாவது தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், இந்த மாதிரி கணக்கு ஆடிட்டிங், இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஏன்னா கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் இருக்க செய்யும். ஆனால் அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. சில பல தடைகளை கொடுத்து சில பக அதாவது இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா, இந்த வாகனம் வாங்கலாமா, இந்த இடத்துல வீடு வாங்கலாமா, இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூசன் உங்களுக்கு தொடரும். ஆனால் என்ன, குடும்ப தலைவிகள் குடும்ப நபர்களுடன் கலந்து ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுக்கணும், ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கணுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அல்லது ஒரு இடம் வாங்கினாலும் இடம் வாங்க வைக்கும், வாங்க வைக்காதுன்னு சொல்ல, இடம் வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது பார்க்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் கொண்டு சிக்கி விட்டு விடும். ஏன்னா நான்காம் அதிபதி வக்ரமாக இருக்கின்ற காரணத்தாலும் இந்த டாக்குமெண்ட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகின்ற காரணத்தால டாக்குமெண்ட், எந்த டாக்குமெண்ட் நீங்க கையாள்னாலும் சரி அந்த டாக்குமெண்ட்டை கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமானா நிச்சயமாக திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களையும் ஒரு சிலர் உருவாக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்களும் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதத்தினுடைய இறுதியில் நிச்சயமாக உண்டு. என பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்து ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் அந்த ஏழாம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறதுனால திடீர் என்று திருமண வாய்ப்புகள் சுப காரியங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்தை இல்லை இந்த விருச்சிக ராசி என்பதற்கு. சுப செலவுகள், சுப அதாவது சுபமான விஷயங்கள், ஒரு திருமணம் நடக்கலாம், அல்லது பெயர் குழந்தை பாக்கியம் கொடுத்து அதுக்கு பெயர் வைக்கக்கூடிய தன்மை இருக்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், அல்லது வெளிநாடு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்க அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை கூட உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி சுப செய்திகள், குட் நியூஸ் ஏதாவது ஒன்று இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். புதன் பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்றார். அது குறிப்பாக கணினி சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட கடல் கடந்து செல்லக்கூடிய அதை சம்பந்தப்பட்ட, அதாவது விமானம் சம்பந்தப்பட்ட, ஏரோநாட்டிக்கல் சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காரண கர்த்தாவாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். என புதன் பனிரெண்டில் வந்திருக்கார். புத்திசாலித்தனம் மேம்படும். வியாபார துறையில புதிய யுக்திகளை கையில் பிடிப்பீங்க. ஆனால் என்ன, மாமன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மாமன் சார்ந்த விஷயங்கள், தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த, ஏன்னா சனி பகவானும் நான்காம் இடத்தில் வக்ரமா இருக்கார். அப்ப தாய் தந்தை உறவுகள் சார்ந்த விஷயத்துல அந்த உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு. அதுவும் குறிப்பாக அந்த ஆறுக்குரியவன் எட்டிலும் போய் இருக்கின்ற காரணத்தாலும் கொஞ்சம், அதாவது செவ்வாய்ங்கிற ரத்தம் இல்லாமல் பிளட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், அதே சமயத்தில் இந்த சுகர் சார்ந்த விஷயமாகவும், நரம்பு சம்பந்தப்பட்ட, அதாவது நியூரோ சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. யார் ரொம்ப, அதாவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னான்னா அது புதன் பகவான் தான். உங்களுக்கு புதன் திசை நடக்குதா? யாருக்கெல்லாம் புதன் திசை நடக்குது அல்லது புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியான தன்மை, என்ன கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இதுலக்குள்ளே போய் சிக்க கூடாது. அதுக்குள்ளே போனீங்கன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வலியை ஏற்படுத்தும். யாருக்குன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புதன் திசையோ அல்லது புதன் புத்தியோ ஓடிக்கொண்டிருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் போய் எட்டில் மறைவதாலும், இந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் நீச்சமாக இருக்கிறதுனாலையும் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை நிவர்த்தி செய்யுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.